Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. நேற்று வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன், அதில் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் டெய்லி வீடியோ போட முடியலன்னு சொல்லிட்டு. அதுக்கு நிறைய பேர் கீழே வந்து நிறைய கேரிங்காக கமெண்ட்லாம் பண்ணியிருந்தீங்க. அவ்வளோ அன்பாக பாசமாக உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க, டேக் கேர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாத்துக்கும் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ நான் கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு டெய்லியுமே மூன்று முடிச்சு போடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சரியா? சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்மளோட சீமா வந்து நைட்டு முழுக்க சாப்பிடாம இருந்திருப்பா. அதனால மயக்க போட்டு விழுந்திருப்பா. எல்லாரும் பதறி அடிச்சுட்டு என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே ரோஹிணிக்குமே ரொம்ப கஷ்டமா இருக்கு. தன்னோட அக்கா இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு நம்ம தானே காரணம்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே அந்த இடத்த விட்டு போவா. இதெல்லாம் பார்க்குற சீமாக்கு கஷ்டமா இருக்கும். நம்ம மயக்க போட்டு விழுந்த நிலைமையில கூட இவ நம்ம கிட்ட பேச மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அப்பதான் பாட்டி வந்து அன்னிக்காரங்கள்ட்ட சொல்லுது, இந்த மாதிரி சீமாக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதோட அன்னிக்காரிங்க ரெண்டு பேருமே சீமாக்கு சாப்பாடுலாம் எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போறாங்க. அப்ப பிரேம் தான் அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவளுக்கு சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருக்கான். இங்க அப்படியே நம்மளோட ரோஹிணியை காட்டுறாங்க. அவளுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. ரூம்ல போயிட்டு அழுதுட்டு இருக்கா. அப்பதான் சித்தார்த் வரா. என்னாச்சு ரோஹிணி, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்டா, இல்லைங்க நான் வந்து நேற்று அக்காவை ரொம்பவே ஹர்ட் பண்ற மாதிரி பேசிட்டேன். நேற்று கூட வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலான்னு நான் போனேன். ஆனா வந்து சின்ன பாட்டி சொன்னாங்க இந்த மாதிரி அவங்க சாப்பிட்ருப்பாங்கன்னு சொல்லிட்டு, அதனால நானும் சாப்பிட்டுட்டேன். ஆனா இவங்க சாப்பிடாம இருந்திருக்காங்க, அதனால தான் மயக்க போட்டு விழுந்திருக்காங்கங்கிறது இப்பதான் எனக்கு தெரியுது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அலறா. இதெல்லாம் பார்க்கும்போது சித்தார்த்துக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. அவளை ஆறுதல் படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அவளோட தோலை பிடிக்கிறதுக்கு போறான். அவனுக்கு ஒரு மாதிரி இருக்கு. டக்குன்னு அவளை உட்கார வச்சுட்டு, இந்த பாருமா ரோஹிணி, நீ ஒன்றும் கவலைப்படாத, நீ எந்த அளவுக்கு உன் அக்கா மேல அன்பா பாசமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இப்ப என்ன அவங்கள வந்து நீ வந்து டைரக்டா சாரி கேட்காம அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட் எல்லாத்தையுமே செஞ்சு கொடு, அப்புறம் அவங்கள என்ன அவங்க சமாதானம் ஆயிடுவாங்க, அவங்க உன்னோட அக்கா தானே அப்படின்னு சொல்ல உடனே இவளுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. ஆ சித்தார்த்தி, இது வந்து ரொம்ப நல்ல ஐடியாவா இருக்கு, இதையே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவளோட அம்மாவுக்கு தான் கால் பண்றா. இந்த மாதிரி அக்காவுக்கு பிடிச்ச ஃபுட் இருக்குல்லம்மா, அதை வந்து எப்படிம்மா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலுமே எழுதி வச்சுக்கிறா. அதுக்கப்புறம் அவளே கிச்சன்ல போயிட்டு எல்லாத்தையும் வந்து சூப்பரா வந்து பண்ணிட்டு இருக்கா. அவளுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, நம்மளே சமைச்சு நம்மளே அக்காவுக்கு ஊட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அப்பதான் கரெக்டா சீமா வர அந்த மாதிரி வேலைக்காரன்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டை கொடுத்து இதில் எனக்கு வேணும் அர்ஜென்ட்டா வாங்கிட்டு வா அப்படிங்கிற மாதிரி சொன்னா உடனே வந்து அவன் சொல்றான், இல்லம்மா இப்பதான் வந்து சின்னம்மா அதாவது ரோஹிணி இருக்காங்களே அவங்க வந்து சொன்னாங்க இந்த மாதிரி வந்து அவங்க நிறைய சமைக்கிறாங்களா, அதுக்கான பொருள்லாம் வாங்கிட்டு வர சொல்லி, அதனால நான் கொஞ்சம் வேலையா இருக்கம்மா, உங்களுக்கு அப்புறம் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டு போயிடறான். இவளுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. அப்ப ரோஹிணி வந்து எப்போதும் போலதான் இருக்காளா, நம்மளை பத்தி கொஞ்சம் கூட கவலையே பட மாட்டா, நம்மளை வந்து பார்க்கல பேசல ஒரு வார்த்தை கூட ஒண்ணுமே சொல்லலையே, இவ நம்மளை மறந்துட்டாளா, எப்படிலாம் நம்ம கூட இருந்தா அம்மா வீட்டுல இருக்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கா.
இங்கே ஆனால் ரோகிணி வந்து அழகாக மணக்க மணக்க நம்மளோட சீமாக்கு சமைச்சிட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்குற அன்னிக்காரிங்களுக்குமே செமையாக கடுப்பாகுது. என்ன பண்ணுற ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு அவகிட்ட ஓவரையா ஜான மழையாக பேசிட்டு போகிறாங்க. இவ அது எதையுமே கண்டுக்கல. உடனே வந்து சாப்பாடு எடுத்துட்டு போயிட்டு சீமா கிட்ட போறா. சீமாக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ரோகிணி, என்ன சாப்பாடு இது அப்படின்னு கேட்டா, ஆமாக்கா உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடுலாம் உங்களுக்காக பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஊட்டி விடுறா. உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நான் கூட உன்னை தப்பா நினைச்சிட்டேம்மா, என்னை நீ மறந்துட்டியோ நினைச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அவங்களோட அன்பை பரிமாறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் தெரியுது இது எல்லாமே ரோஹிணியோட கனவு தான் போல. அவ சமைச்சிட்டு இருக்கா, எல்லாத்தையும் பறக்க பறக்க எடுத்து வச்சுட்டு எப்படியாவது அக்காவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போறதுக்கு பிளான் போடுறா. இங்கே வந்து இதெல்லாம் பார்க்குற பாட்டிக்கு செம்மையா கடுப்பாகுது. உடனே வந்து கிச்சனுக்கு போறாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஆத்திரமா வருது. உடனே அங்க இருக்கிற எல்லா பொருளையும் தள்ளி விடுறாங்க. அப்ப அங்க வந்து மிளகு வந்து கீழே விழுந்திருக்கும். உடனே அதை எடுத்து பாக்குறாங்க. ஒரு கிரிமினலா ஏதோ ஒரு பிளான் வந்து போடுறாங்க. என்னக்கா என்ன பண்ண போறேன்னு கேட்டா, வெயிட் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிளகு எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டு அந்த மாடிப்படி கிட்ட வந்து போட்டுடுறாங்க. யாராவது வந்தா வலிக்கிட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து அப்ப அன்னிக்காரிங்கெல்லாம் நடந்து வராளுங்க. வரும்போது அந்த மிளகுல கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாளுங்க. நல்லா அடிபட்டுடுது. அப்போ வந்து சீமா தான் வந்து ஐயோ என்னாச்சு அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கேரிங்காக பார்த்துக்கிறா. இது எல்லாத்தையுமே பாட்டி பார்த்துட்டு கிரிமினலாக சிரிச்சிட்டு இருக்கு. அப்போ தான் வந்து எல்லாரும் கூடிடுறாங்க. என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லும்போது என்னன்னு தெரியல, நாங்கள் நல்லா தான் வந்துட்டு இருந்தோம், இந்த மாதிரி நாங்கள் வழுக்கி விழுந்துட்டோம், யாரோ வந்து எங்களை வேணும்னு தள்ளி விடுறதுக்கு தான் பிளான் போட்டிருக்காங்கன்னு சொன்னால் உடனே பாட்டியும் வந்து ஆமாம் அங்கே நிறைய மிளகுலாம் இருக்குது, யார் இந்த மாதிரி கேவலமான வேலையை பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துது. இங்கே சீமாவும் அந்த மிளகுலாம் எடுத்து பார்க்குறா. அவளுக்கு வந்து ரோகிணி மேலே தான் பயங்கரமாக சந்தேகமாக இருக்குது. ஏன்னா அன்னிக்காரியங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக ஏற்கனவே கிரீம்ல வந்து ஏதோ ஒரு பொருளை தடவுனது தானே இவ, ஸோ அதனால அவ தான் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோவத்துல ரோகிணியோட கன்னத்திலேயே அரைஞ்சிடுறா எல்லாருக்கும் முன்னாடியும். ரோகிணிக்கு என்ன பண்றதுனே தெரியல, அப்படியே அழுதுகிட்டு இருக்கா. என்னக்கா பண்ற அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாடி நீ தானே இந்த மாதிரி பண்ண, இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு பெரிய பாவத்தை நீ பண்ணியிருக்க, அவங்க வந்து தடவுற கிரீம்ல வந்து ஏதோ ஒரு பொருளை கடந்த அவங்களுக்கு அலர்ஜி ஆனிச்சு, அதை பார்த்து நீ சந்தோஷப்பட்ட, சரி அதையும் நான் மன்னிச்சு விட்டேன், இப்போ என்னன்னா அவங்கள கொலை பண்றதுக்கு கூட நீ துணிஞ்சிட்டியா, அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது இருந்தா என்னடி பண்ணிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாங்க. உடனே இது அங்க இருக்கிறவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சுட்டு உடனே வந்து பேசுறாங்க. என்ன சொல்ற, இதுக்கெல்லாம் காரணம் ரோஹிணி தானே அப்படின்னு கேட்டா, ஆமா இவ தான் பண்ணா, இவளுக்காக நானே மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமா வந்து மறுபடியும் எல்லாத்தையும் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கா. இதெல்லாம் பார்க்கும்போது ரோஹிணிக்கு அவ்வளவு கோவம் வருது. அப்படியே அழுதுட்டு அந்த இடத்த விட்டே போயிடுவா. அதுக்கப்புறம் பாட்டி வந்து எல்லாத்திட்டையும் பேசிட்டு இருக்கு. இந்த சீமா ரோஹிணி ரெண்டு பேரும் வந்ததுக்கு அப்புறம் இந்த குடும்பத்துல நடக்கக்கூடாததெல்லாம் நடந்துட்டு இருக்கு, என்ன நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல, ச்சே என்ன இப்படிலாம் இருக்கு இந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட கோவத்தை வெளிப்படுத்திட்டு போறாங்க. இங்க சீமா வந்து ரொம்பவே வருத்தப்படுறா. வருத்தப்பட்டுட்டு ரூம்ல போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, நம்ம தங்கச்சியை நம்ம அடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு.
அப்பதான் பிரேம் வரா. அந்த பாரு சீமா, நீ பண்ணது பெரிய தப்பு, எதுக்கு வந்து நீ ரோஹிணி அடிச்ச, அவ என்ன சின்ன குழந்தையா, அவளை போய் நீ எப்படி அடிக்கலாம், அவளும் இந்த வீட்டோட மருமக தானே, அவளை போய் எல்லாருக்கும் முன்னாடியே நீ அடிச்சிருக்க, அவ தப்பே பண்ணியிருந்தாலும் அவளுக்கு நீ அதை புரிய வச்சிருக்கணும், அடிச்சிருக்க கூடாது, நீ பண்ணது பெரிய தப்பு அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்ல உடனே இவளுக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு. ஆமாங்க நான் பண்ணது தப்பு தான், என் தங்கச்சி என்னை அடிச்சிருக்கவே கூடாது, இது வரைக்கும் நான் அவளை அடிச்சதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கை தானே அவளை அடிச்சிச்சின்னு சொல்லிட்டு அந்த கையை வந்து அப்படி காயப்படுத்துறதுக்கு போறா. உடனே வந்து அவன் வந்து அவளை ஹக் பண்ணிட்டு என்ன சீமா என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, ஆமாங்க நான் வந்து என்னோட கையை காயப்படுத்திக்க போறேன் அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ தயவு செஞ்சு இப்படிலாம் பேசாத, நீ வேணும்னு பண்ணல, உனக்கு எமோஷனலா நீ அவளை அடிச்சுட்ட, ஆனா மனசளவுல இன்னமுமே வந்து அவ மேல நீ எந்த அளவுக்கு அனுபவிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசிக்கிட்டு இருக்கான். இங்கே அப்படியே ரோஹிணியை தான் காட்டுறாங்க. அவர் ரூமுக்கு போயிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கா. அவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அக்கா வந்து நம்மளை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறா. அப்பதான் அந்த இடத்துக்கு சித்தார்த் வரா. சித்தார்த் வந்துட்டு ரோஹிணி அழுவாத, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ அழாதம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்றான். எப்படி சித்தார்த் அழாம இருக்க முடியும், என்னோட அக்கா எல்லாருக்கும் முன்னாடி என்னை அவமானப்படுத்திட்டா, நான் செய்யாத தப்புக்கு என்னை அடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறான். எனக்கு தெரியும் நீ இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டேன்னு, எதுக்கு சீமா இந்த மாதிரி பண்ணாங்க, அவங்க ரொம்ப அவசரப்பட்டாங்க அப்படின்னு சொல்ல, ஆமா அவ எப்பவுமே இப்படிதான் இருக்கா, நான் அவ மேல எந்த அளவுக்கு அன்பா இருந்தா தெரியுமா, அவளுக்காக பாசமா வந்து சமைச்சு அவளுக்கு ஊட்டி விடலான்னு போனேன், ஆனா அவ என்னை எந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டு அழறா. இதெல்லாம் கேட்கும்போது அவனுக்கே கஷ்டமா இருக்கும். அவளுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவனும் போறான். இங்க சீமாவும் பிரேமும் ரோஹிணியோட ரூமுக்கே வந்து பாக்குறாங்க அவகிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிறதுக்காக. ஆனா அங்க ரோஹிணி இருக்க மாட்டா. பின்னாடி திரும்பி பார்த்தா அப்பதான் சித்தார்த் வருவான். சித்தார்த் ரோஹிணி எங்க, அவகிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொன்னா, அந்த பாருங்க சீமா அவ ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கா, ஸோ அதனால அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நீங்க மார்னிங் ஆனதும் அவகிட்ட வந்து பேசுங்க, இப்போ வந்து எதுவும் பேச வேணாம், அப்படியே விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவளும் புரிஞ்சுக்கிட்டு போயிடுறா. இங்கே வந்து ரோஹிணி வந்து காஃபி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்திருப்பா. அவளுக்கு மனசு முழுக்க சீமா அடிச்சதுலேயே தான் இருக்கும். அப்படியே யோசிச்சுட்டே இருப்பா. அந்த எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்துறதுக்குன்னு அந்த சின்ன பாட்டி வருது. கண்ணுல வந்து அப்படியே தண்ணியை வந்து சும்மா வந்து ஊத்திக்கிட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி ரோஹிணி பக்கத்துல வருது. ஒரு மாதிரி அழுகுற மாதிரி ஆக்டிங் போடுது. ஐயோ சின்ன பாட்டி என்னாச்சு அப்படின்னு கேட்டா, ஆமாம்மா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ரோஹிணி, உன்னை பார்க்கும்போது, உன்னோட அக்கா மேல நீ எவ்வளவு அன்பா இருந்த, அவளுக்காக நீ பார்த்து பார்த்து சமைச்சல, அவளுக்கு போய் ஊட்டி விடணும்னு சொல்லிட்டு, ஆனா அந்த பொண்ணு என்ன பண்ணிட்டா பாரு, இந்த குடும்பத்துல உள்ளவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் உன்னை அடிச்சுட்டா, அடிச்சது மட்டும் இல்லாம உன் மேல ஒரு பெரிய பழியை தூக்கி போட்டிருக்கா, அவ நல்லவளா இருக்கணும், நீ கெட்டவளா அந்த வீட்டுல வந்து எல்லாருக்கும் முன்னாடி தெரியணுங்கிறதுக்காக இவ்வளவு கேவலமா பண்ணிட்டாரேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஏத்தி விட்டுட்டு போகுது. இவளுக்கு இன்னும் கொஞ்சம் தான் மனசு ஃபுல்லா குழப்பமா இருக்கு. அதுக்கப்புறம் சின்ன பாட்டி பாட்டிட்ட போய் பேசிட்டு இருக்கு. அக்கா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நம்ம பிளானு சக்சஸ்ஃபுல்லா ஆயிடுச்சு, இனிமே சீமாவும் ரோஹிணியும் மறுபடியும் சேரவே முடியாது, மறுபடியும் அவளை போய் நான் நல்லா ஏத்தி விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சிரிச்சிட்டு இருக்காளுங்க.
அடுத்த நாள் ஆகுது. நம்மளோட சீமா வந்து காஃபிலாம் போட்டுட்டு வந்து தன்னோட தங்கச்சியை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து பார்க்கறா. பார்த்தா அங்கே ரோகிணியை காணோம். அப்பதான் சித்தார்த்து குளிச்சுட்டு வரா. சித்தார்த், ரோகிணி எங்க பார்த்தீங்கன்னா வீட்லயே இல்லையே அப்படின்னு கேட்க, அவ வந்து இங்கே தானே இருந்தா, எங்க போனான்னு தெரியல, நானும் காலைல எந்திரிச்சதுலேருந்து தேடிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு அவ சொல்ல, என்ன சொல்றீங்க, அவ கிச்சன்லயே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வீடு முழுக்க தேடி பார்க்கறாங்க. எங்கேயுமே ரொம்ப ரோகிணியை காணோம். உடனே அவங்களுக்கு ரொம்ப பயமாயிடுது. ஐயோ என்னோட ரோகிணி எங்க போனாலும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. நம்மளோட ரோகிணி அப்படி எங்க தான் போயிருப்பா அப்படின்னு நம்ம அடுத்தடுத்த பார்ட் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் என்னோட காத்திருங்கள். பாய்.